ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து விற்பனைக்கான ஒரு வீடியோ. நம்ம இது வரைக்கும் விற்பனை சம்பந்தமான வீடியோ இது வரைக்கும் நம்ம போட்டது கிடையாது. மேக்சிமம் நோய் மேலாண்மை பற்றியும், நாட்டுக்கோழி எப்படி வளர்க்குறது, எந்த கோழி வளர்த்தா நமக்கு லாபம் கிடைக்கும், இது சம்பந்தமான வீடியோ பதிவு தான் நம்ம இவ்வளோ நாளாக நம்ம வந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருந்தோம். முதல் முறையாக விற்பனை சம்பந்தமான ஒரு வீடியோ நம்ம போடுறோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சேவல் தான் நம்ம வந்து விற்பனைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த சேவல் வந்து ஆறு மாதம் பட்டாவாக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு நீட்டு போக்கு கழுத்தை பார்த்துக்குங்க. நல்ல நீட்டு கழுத்து, நல்ல கால் வந்து நல்ல நீளமான கால் வருது, நல்ல உயரமாக வரும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக இருக்குது. இந்த ரகம் வந்து கட்டை மூக்கு, மூக்கை பார்த்துக்குங்க, ரொம்ப ஷார்ட்டாக குட்டியாக இருக்கும். அதாவது நார்மல் peruvedai seval மாதிரி இல்லாமல், நார்மல் peruvedai seval வந்து நீளமாக இருக்கும் மூக்கு. இது வந்து இந்த கிளிமூக்கு சேவலுக்கும் கட்டமூக்கு கோழிக்கும் இறங்குனது தான் வந்து கட்டமூக்குன்னு வரும். ஏன்னா கிளிமூக்கு மாதிரி வளைஞ்சு வராமல், பெருவிடைக்கு நீளமாக வர்ற மூக்கு வராமல் கொஞ்சம் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடியது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிளிமூக்கு மாதிரியேவும் அந்த அமைப்பு ஒடுக்கமாக இருக்கும். இப்போ இதுக்கு பேர் தான் கட்டமூக்கு. கட்டமூக்குலேயே விசிறிவாள், இந்த வாழை பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல நீட்டு போக்கு. இப்பயே கிட்டத்தட்ட இந்த ஒரு அடி இந்த ஒரு ஜான் அங்கிட்டு இருந்து ஒரு ஒன்றரை ஜான் கிட்ட இந்த வாளுடைய நீட்டு இருக்குது. இன்னும் இதுக்கு வயசு போக போக இதனுடைய வால் நீட்டை நல்லா இன்னும் கொஞ்சம் நீட்டுங்க நல்லா கொடுக்கும். நல்ல விசிறி மாதிரி வருது பாருங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு விசிறி மாதிரி உள்ள அமைப்பு. கட்டமூக்கு விசிறிவால் சேவல் விற்பனைக்கு இப்போதைக்கு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஆறு மாதத்தில் ஒரு ரெண்டு கிலோ கிட்ட இந்த சேவல் இருக்குது. நீங்கள் த கொண்டு போய் கட்டுத்தரையில் வச்சு தனிப்பட்ட முறையில் நீங்கள் இதுக்கு சரியான உணவு கொடுத்தோம்னா ஒரு வயசை தாண்டும் போது கிட்டத்தட்ட மூன்றரை கிலோ நாலு கிலோவை தாண்டிடும். அது அந்த ஒரு வயசு தாண்டும் போது இந்த காலில் சைடில் முள்ளெல்லாம் வளரும். இப்போ வந்து ஆறு மாதம் பட்டாவில் இருக்குது. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து என் ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுங்க. அது மாதிரி இந்த சேவலுடைய அமைப்பை பாருங்கள். இந்த சேவல் வந்து மத்து கொண்டையில் வந்திருக்கு. கொண்டையை பார்த்தா தெரியும், நல்ல மத்து கொண்டை. கண் வந்து வெள்ளி கண், கால் வந்து மஞ்சக்கால், கலர் வந்து செங்கருப்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. இதான் நம்ம எதை காட்டுறோமோ அதைத்தான் நம்ம வந்து வச்சு விடுவோம். விருப்பப்படுறவங்க நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பஸ்ஸில் வச்சு விடுற வசதி இருந்துச்சுன்னா உங்கள் ஏரியாவுக்கு பஸ்ஸு, நம்ம நான் வந்து தேனி மாவட்டம் கம்பம், இங்கே இருந்து உங்கள் ஏரியாவுக்கு பஸ்ஸு வசதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சேவலை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து அனுப்பி வைப்போம். நல்ல ஒரு சேவல் இது வந்து நம்ம கொண்டு போய் நீங்கள் கட்டுத்தர போட்டு இதை சரியான முறையில் நீங்கள் பழக்குனீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரீடு. இதை வந்து நம்ம சண்டைக்காகவும் நீங்கள் பண்ணலாம், வளர்க்கலாம், அழகுக்காக வேண்டி நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ஒரு நல்ல ஒரு நீட்டு போக்கில் உள்ளது. இதிலிருந்து நீங்கள் ப்ரீடும் எடுத்துக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு பெருவிட கோழி இருக்குது, நல்லா அதுவும் நல்ல கட்டை மூக்குலேயே நீங்கள் ஒரு வேளை ஒரு கோழி வச்சுருக்கீங்கன்னா இந்த சேவலை போட்டு உடச்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா இதிலிருந்து ஒரு நல்ல ப்ரீடு உங்களுக்கு சிக்குகள் கிடைக்கும். நீங்களும் அதை வந்து தாராளமாக விற்றுக்கிறலாம். பாருங்கள், சேவலோடைய அமைப்பை பாருங்கள். முகம் வந்து நல்ல தெளிவான முகம், சுத்தமான முகம். அந்த கவுள் கணத்தெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த காதோடைய அமைப்பு, காதுக்கு கீழே அந்த தாடையோடைய அமைப்பு நல்லா பக்காவாக வந்திருக்கு. இன்னும் அது வளர வளர இதனுடைய அழகு வந்து கூடும், நல்லா கூடும். ஆறு மாதத்துல இவ்வளோ ஒரு அமைப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்தெல்லாம் கடக்கும்போது இன்னும் நல்லா வெயிட் அடித்து ஒரு சூப்பரான ஒரு சேவலாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சேவலுடைய விலை வந்து மற்ற சேனல்களில் எப்படின்னு தெரில, விலையை வந்து சொல்கிறது கிடையாது. நம்ம வந்து விலையை சொல்லி சொல்லிடுறோம். இதனுடைய விலை வந்து விலை வந்து இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் மட்டும். விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. விருப்பப்படுற நண்பர்கள் மட்டும் வாட்ஸ்அப்பில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். சும்மா விலை சும்மா ஏனோதானன்றதுக்காக வேண்டிலாம் கூப்பிட வேணாம். உண்மையிலே இந்த சேவல் மேலே உங்களுக்கு இதோடைய அந்த ரகம் தெரிஞ்சு, கட்டை மூக்குனா இப்படித்தே இருக்கும், விசிறிவால்னா இப்படித்தே வரும், சேவலை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்க உண்மையிலேயே வாங்கணுன்றவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் கூப்பிடுவாங்க. சும்மா விசாரிக்கிறதுக்காக வேண்டி நண்பர்கள் வந்து ஃபோன் செய்ய வேணாம், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள வேண்டாம். விலையும் சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து இதனுடைய சிக்கு, இதனுடைய ஒரு நாள் சிக்கே வந்து நானூற்றம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. கட்டமூக்கு விசிறிவாலில் வரக்கூடிய ஒன் டே சிக்கே வந்து கிட்டத்தட்ட நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்குது. நம்ம இதை வந்து ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம், ரொம்ப விலை கம்மியில். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விலை கம்மி தான். இந்த ஒரு அமைப்பில் கண்டிப்பாக வந்து வேறு இடத்துல நீங்கள் வாங்க முடியாது. கட்டமூக்கு விசிறிவாலில் ஒரு ஆறு மாதம் பட்டா எடுத்தீங்கன்னா வெளியே கிட்ட கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்குது. நம்ம வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் நம்ம ப்ரைஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இது இதுக்கு வந்து கம்பு மட்டும்தான் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். நல்லா கம்பு சாப்பிடும், அது மாதிரி கருவாடு நல்லா சாப்பிடும். நீங்கள் கொண்டு போய் கட்டுத்தரையில் வச்சு நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட உண்மையிலே நல்லா பழகும், எந்த கையிலேயே நல்லா நிற்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. சண்டைக்காண்டி பழக்காமல் இல்லை நம்ம ஒரு அழகுக்காண்டி வளர்க்கணுனாலும் கண்டிப்பாக வளர்க்கலாம். இல்லை இதிலிருந்து நீங்கள் ப்ரீட் எடுக்கணுன்னாலும் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம் நண்பர்களே. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பக்காவான சேவல் கண்டிப்பாக வந்து ஒரு வருஷத்தை தாண்டும் போது நல்ல ஒரு வெயிட் அடிக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது நண்பர்களே. விருப்பப்படுற நண்பர்கள் மட்டும் தொண்ணூறு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஏரியாவுக்கு கம்பத்துலேருந்து, தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து வச்சு விடக்கூடிய பஸ்ஸில் வச்சு விடக்கூடிய வசதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சேவல் வந்து உங்கள் வீட்டில் வந்து சேரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன் நண்பர்களே, ஒரு விளையாட்டுக்காக திரும்ப திரும்ப ஃபோன் போட வாட்ஸ்அப்பில் எதுவும் கேட்க வேணாம். முழுசாக இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. இது நான் நல்ல முறையில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அட்டைப்பட்டியில் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் பக்காவாக இவரை வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்த்துடலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது நண்பர்களே. நம்மளோட சேனலில் தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி சம்மந்தமான பதிவுகள் நிறையா போட்டுக்கிட்டு வர்றோம்.
இப்போ தெரியாத புதுசாக வர நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பயனுள்ள தகவல் நிறையா போட்டுக்கிட்டு வரோம். வருங்காலங்களில் விற்பனை சம்மந்தமான பதிவுகளும் அதிகமாக கொண்டு வர்றோம். இளம் சிக்கு சிக்குகள் விற்பனைக்கு, ஒரு மாத சிக்குகள் விற்பனைக்கு வருங்கால வருங்காலங்களில் கொண்டு வரலாம்னு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் அதை கொண்டு வருவோம். சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க ஆதரவு ஆதரவு தந்து தரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் yas making நண்பர்களே.